ஹாய் மக்களே, சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுட்ருக்கேன் உங்களோட A2Z market சேனல்லேருந்து ஒரு வீடு பார்க்க வந்துருக்குங்க. இந்த வீடு எங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாராவது வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். நல்லா ஒரு அழகான எலிவேஷன் கொண்ட ஒரு வீடு தாங்க. ஒரு 930 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் கட்டின வீடு தான். நல்ல ஒரு பெரிய கிராண்டியரான மெயின் கேட்டு ஸ்கொயர் டியூப் ராடில் சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. இங்கே ஃப்ரண்ட்டில் சோக் பிட்டு அது ப்ரொவிஷன்லாம் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் வந்து சிமெண்ட் ரோடும் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லா ப்ரொவிஷனும் இருக்கா மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி தான் பார்க்க வந்திருக்கோம். நல்லா கார் பார்க்கிங், ஒரு இனோவா டைப் கார் கூட நிறுத்தலாம். அந்தளவுக்கு பெரிய கார் பார்க்கிங். இங்கே வந்து பைக் பார்க்கிங் நிறுத்திக்கலாம். எலிவேஷனில் நல்ல ஒரு அழகான டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்பாட் லைட் போட்டு ஒரு ஃப்ளாரல் டிசைன் பண்ணியிருக்காங்க. எலிவேஷனும் ஒரு சூப்பரான ஒரு கிராண்டியரான லுக்கில் ஒரு எலிவேஷன் இருக்குங்க. சைடில் வந்து உங்களுக்கு வந்து செட் பேக் கொடுத்துருக்காங்க இந்த வீட்டில். ஸோ இந்த வீட்டில் செட் பேக் வந்து அழகாகவே இருக்குங்க. எலிவேஷன் நல்ல ஒரு 3D tiles வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குது. இங்கே கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் ஒரு காமன் டாய்லெட் பண்ணியிருக்காங்க. அதுவும் வந்து நல்ல ஒரு ப்ரீமியமாகவே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து டைல்ஸ் வந்து நல்ல ஒரு அழகான டைல்ஸ் வந்து ரஃப் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. சம்பு, செப்டி டேங்க்கு எல்லா ப்ரொவிஷனும் வந்து அழகாக கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா நார்த்தை பார்த்த மாதிரி அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஒரு அழகான ஒரு சேஃப்டி கேட்டும் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. ஸோ சேஃப்டி கேட்லேருந்து உள்ளே போனீங்கன்னா மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு டீ குட்டில் பாலிஷ் பண்ணி சூப்பராகவே இருக்குங்க. உள்ளே என்ட்ரானோட இதுதான் ஹாலுங்க. ஹால் வந்து பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. இதோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 12க்கு ஒரு 16ன்ற சைஸில் நல்ல ஒரு தனியாக ஒரு ஹால் இருக்குங்க. ரெண்டு ஜன்னல் வச்சு நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தான். ஹாலில் அழகாக வந்து ஒரு டிவி யூனிட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக இருக்குது. மேலே வந்து அழகாக வந்து ஒரு ஸ்பாட்லைட் போட்டு ஃபால் சீலிங் வந்து நல்லா ப்ரீமியமாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கேருந்து வந்தீங்கன்னா ஹால் பார்த்தாச்சு. ஹால்லேருந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டு பெட்ரூமுங்க. ஸோ இந்த பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அழகான ஒரு டபுள் கலர் ஷேடில் ஒரு சூப்பரான ஃப்ளஷ் டோர் போட்டு கொடுத்துருக்காங்க. டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம் இருக்குது. இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 12க்கு 11ன்ற சைஸில் பெட்ரூம் இருக்குது. நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் அழகாக கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாகவே லுக்கில் சூப்பராக இருக்குங்க. இதுலேருந்து வந்தீங்கன்னா அடுத்த பெட்ரூமும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஃப்ளஷ் டோர் போட்டிருக்காங்க. இதுலேயும் டபுள் கலர் ஷேடில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இங்கே ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இங்கேருந்து இங்கே வந்தீங்கன்னா இது ஒரு பெட்ரூம். இது ஒரு 10க்கு 12ன்ற சைஸில் இந்த பெட்ரூம். ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச் டாய்லெட் ஒன்று கொடுத்துருக்காங்க. வெளியில் ஒரு டாய்லெட், உள்ள ஒரு டாய்லெட். இந்த சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5க்கு 7ன்ற சைஸில் வித் வென்டிலேஷனோட அழகாக பண்ணியிருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணியிருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே சூப்பராக இருக்குது. Mangadu உங்களுக்கு வந்து கோயிலுக்கு ரொம்ப பக்கத்தில் வரும். முத்துக்குமரன் காலேஜ் பக்கத்துலேயும் இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கிச்சனில் ரெண்டு ஜன்னல் வச்சு நல்ல ஒரு ஸ்பேஷியஸான வீடு தான். இந்த கிச்சனோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 8க்கு ஒரு 12ன்ற சைஸில் உங்களுக்கு வந்து கிச்சன் இருக்குங்க. கவுண்டர் டாப் ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. இங்கே ஃபுல்லாகவே மாடுலர் கிச்சனும் பண்ணி கொடுத்துருவாங்க. இங்கே வந்து ஒரு கபோர்டும் அழகாக கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு ஷெல்ஃபும் வந்து ப்ரொவிஷன் வந்து அழகாகவே இருக்குங்க. ஸோ ஷெல்ஃபும் நல்லா ஒரு ப்ரீமியமாகவே இருக்குது. மேலே லாஃப்ட்டும் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி தான் இங்கே பார்த்துட்ருக்கோம். இதோட பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 67 lakhs சொல்கிறாங்க. இப்போ வந்து உங்களுக்கு வந்து கிறிஸ்மஸ் ஆஃபராக 65 lakhsக்கு உங்களுக்கு வந்து இது வந்து இந்த வீடை வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதனால் இந்த ஒரு 2 lakhs டிஸ்கவுண்ட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு சூப்பரான வீடு தான் பார்த்துட்ருக்கோம். பார்த்து வந்து பிடிக்கிற மாதிரி ஒரு பக்காவான ஒரு லக்ஸரியான வீடு தாங்க. இந்த வீட்டை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. இதே மாதிரி ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். Tata, see you, bye.